கொல்கத்தாவில் கொடூரமான முறையில் கற்பழித்து கொலை பண்ணப்பட்ட சம்பவம் வந்து தொடர்ச்சியாக வந்து அனைத்து மீடியாக்கள்லையுமே நிறைய யூடியூபர்ஸ் கூட இது தொடர்ச்சியாக நிறைய பேசிகிட்டே இருந்திருப்பாங்க. அந்த அளவுக்கு வந்து விவரிக்கவே முடியாத அளவுக்கு காட்டுமிராண்டித்தனமாக ரொம்ப கொடூரமான முறையில் வந்து அந்த மருத்துவ மாணவி வந்து கற்பழித்து கொலை பண்ணியிருக்கானுங்க. இப்படி பரபரப்பாக போயிட்டு இருக்கக்கூடிய இந்த சூழலில் நம்ம தமிழ்நாட்டில் அடுத்தது ஒரு பாலியல் வன்புணர்வு நடந்திருக்கு. கிருஷ்ணகிரியில் ஒரு தனியார் பள்ளியில் பார்த்தீங்கன்னா என்சிசி ட்ரைனிங்காக வேண்டி ஒரு 17 மாணவிகள் வந்து ஸ்கூலில் 5 நாளாக வந்து தங்கி அந்த ட்ரைனிங் வந்து எடுத்துகிட்டு இருக்காங்க. இந்த சூழலில் அந்த ட்ரைனிங் எடுக்கக்கூடிய மாஸ்டர் சிவராமன் அப்படிங்கிற அந்த காம கொடூரன் என்ன பண்ணியிருக்கான், ஒரு மாணவியை வந்து இரவு நேரங்களில் அழைத்து அந்த பாலியல் வன்புணர்வு வந்து பண்ணியிருக்கான். இந்த கொடுமையை வந்து அந்த மாணவி போயிட்டு ஸ்கூலில் அந்த ஆசிரியர்கிட்ட சொல்லியிருக்காங்க. அந்த அயோக்கிய நாய்கள் காட்டுமிராண்டிகள் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இதை வந்து பெருசுபடுத்தாதம்மா, இதை அப்படியே விட்டுருமான்னு சொல்லி அந்த மாணவிக்கு பல்வேறு விதமான பரிசுகள்லாம் கொடுத்து இதை அப்படியே மூடி மறைச்சிருக்கானுங்க. நாளடைவில் இது வந்து அந்த பிள்ளைக்கு உடல் ரீதியான பல்வேறு சோர்வுகள் வரவும் பேரண்ட்ஸுக்கு தெரியப்படுத்துது. பேரண்ட்ஸ் உடனடியாக அதை விசாரிக்கும் போது அந்த பேரண்ட்ஸை வந்து இந்த குழந்தை எல்லா விஷயத்தையும் சொன்ன உடனே இப்போ வந்து அவனை கைது பண்ணியிருக்காங்க. என்னதான் நடக்குது இந்தியாவில்? தொடர்ச்சியாக இந்த மாதிரி ஒரே பாலியல் வன்புணர்வு, கொலை, கொள்ளை போன்ற பல்வேறு விஷயங்கள் வந்து நடந்துக்கிட்டு தான் இருக்குது. நிறையா நபர்கள் சொல்கிற மாதிரி இது வந்து வெறும் போக்சோ சட்டமோ இல்லை இன்ன பிற சட்டத்தினாலேயோ இது போன்ற விஷயங்கள் வந்து குறையாது. இது போன்ற குற்ற செயல்களில் ஈடுபடுறவனை கடுமையான முறையில் மக்கள் மத்தியில் நிற்க வச்சு தூக்கிலே போட்டு சாவடிக்கணும் அப்படிங்கிறது தான் அனைவரோட கருத்தாகவும் இருக்குது. உங்கள் கருத்தை கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you so much.